வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சில பேர் மதியானம் கூட பார்த்துருப்பீங்க, ஈவினிங் கூட பார்ப்பீங்க. மொத்தமாக வணக்கத்தை சொல்லிக்கோமே. இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDown நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சரி, என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூவாக நம்ம பார்த்துக்கலாம். மறக்காமல் முதலாக வந்திருக்க நண்பர்கள் மட்டும், ஆல்ரெடி சேனலில் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. புதுசாக வந்திருக்கவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் சைடில் தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பால் ஹேமன் இன்றைக்கி ஷோ ஆரம்பிச்ச உடனே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் வந்து பால் ஹேமனு, நான் இந்த இடத்துல ரெய்னிங் டிஃபெண்டிங் seth Rollins பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். Cody Rhodes வந்து செகண்டரி சாம்பியன், seth Rollins தான் நம்பர் 1 சாம்பியன். அது மட்டும் இல்லாமல் Brock Lesnar கூட சேர்ந்தது, இதெல்லாம் பற்றி பேசுகிறாரு. ஆக்சுவலி பால் ஹேமன் பேசுனது, seth Rollins பற்றி பேசுனது, Roman Reigns பற்றி பேசுனது எல்லாமே நாம் வந்து ரெஸ்லிங் கிங் 2ல் போட்டுட்டோங்க. ஏன்னா இவங்க பேசின செக்மெண்ட் பெருசு, டீட்டெயிலாக ஹிண்ட் டு ஹிண்ட் இவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத ரிவ்யூவில் பார்க்க முடியாது. போட்டால் இந்த வீடியோ லென்த் ஆயிரும். ஸோ ரெஸ்லிங் கிங் 2ல் அந்த வீடியோ போட்டிருக்கோம். சில ஃபேன்ஸுக்கு அவங்க என்ன பேசணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ Brock Lesnar பற்றியும் Roman Reigns ஸ்டில் லவ் பண்ணுறேன், பட் ஆனால் அவனை ஆம்புலன்ஸில் பிரான்சன் ரீட் அனுப்பிவிட்டாரு. இப்போ பிரான்சன் ரீட் தான் ட்ரைபிள் தீஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes வராரு. Cody Rhodes பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசினார். பட் ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீ பால் ஹேமனா இல்லாட்டா இப்போ இந்த இடத்துல அட்வொகேட்டாக வந்திருக்கே அப்படின்னு கேட்கும்போது எதுக்காக கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு Brock Lesnar கூட சேர்ந்து அவர் ரசல் பிளாசாவில் சேர்ந்தார்ல, அந்த ஃபோட்டோவை காட்டி நீ மீண்டும் சேர்ந்துட்ட, சரி இருக்கட்டு, நீ இப்போ இந்த இடத்துல யாராக வந்திருக்கிற, வாய்ஸ்மேனாக வந்திருக்கியா, இல்லாட்டா seth Rollins ஓராக்கலாக வந்திருக்கிறியா, இல்லாட்டா நீ வந்து இந்த இடத்துல அட்வொகேட்டாக வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது நான் கோட்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது எல்லாமே நான் தான், எல்லா ரூபமும் நான் தான், சாட்சாத் நான் தான், வேறு எவனும் கிடையாது, அது நான் தான், அதை கோட் அப்படின்னு சொல்றாரு. சரி, உண்மைதாங்க, பால் ஹேமன் வந்து கோட்டு தான். அதே நேரத்தில் Cody Rhodes வந்து வார்ன் பண்ணுறாரு, சரி ரசல் பிளாசாவில் நடந்த விஷயம் இப்போ நடக்கணும், Brock Lesnar வர சொல்லு இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி தலைவன் தைரியமாக பேசுகிறாரு. சரி, Brock அப்படின்னு சொல்லும்போது Brock வரல, future WrestleMania main eventer Bron Breakker வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் கூப்பிட்றாங்க. ஓ, நீ தான் ஃபியூச்சர் ரெசல்மேனியாவா, பட் ஆனால் நான் கேட்டது Brock Lesnar, சரி நீ வரல, இப்போ இந்த இடத்துல சண்டை போட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரில் Cody Rhodes ஒரு ஆள், பட் இருந்தாலும் ஷட்டை கலத்திட்டு ரெண்டு பேரையும் அடிக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கோடி ரோட்ஸை குமாங்குத்துன்னு குத்துறாங்க. ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸால் அடி தாங்க முடியல. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டன் கோடி ரோட்ஸை காப்பாற்றுறதுக்காக வந்து பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடை விரட்டி விட்டுட்டாங்க. ஸோ Cody Rhodes இன்னைக்கு பாதுகாக்கிறதுக்கு ராண்டி ஆர்டன் ஹெல்ப் பண்ணிட்டாரு. ரெண்டு பேரும் கெட்டி பிடிச்சி போகும்போது ராண்டி ஆர்டன் அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் மட்டும் குறுகுறுன்னு பார்க்குறாருங்க. இன்னும் தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் பசி அசையில போல இருக்குது. பட் ஆனால் கோடி ரோட்ஸ்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் கூடிய சீக்கிரம் ராண்டி ஆர்டன் மூலியமாக தான் கோடி ரோட்ஸுக்கு ஆப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு தோணுது. எனிவோன் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? ராண்டி ஆர்டன் கூடிய சீக்கிரம் Cody Rhodes பக்கம் போவாரா? உங்களுடைய கருத்துகள் என்ன? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகணுன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிஸாக காட்டுறாங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கு இன்றைக்கி SmackDown ஜென்ரல் மேனேஜர் ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறாங்க. மிஸ்ஸும் கார்மெலோ ஹைஸும் சேர்ந்து இன்றைக்கி ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடுவாங்களாம். இதில் ஒரு வேளை ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து வெற்றி பெற்றுட்டால் அவங்களுக்கு ஃபியூச்சர் டாக் டீம் சாம்பியன்ஷிப் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அதுக்காக நாங்கள் இன்றைக்கி வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச்சில் விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீமும் வராங்க. ஆக்சுவலி ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் வந்து மூணாவது முறையாக இப்போ டாக் டீம் டைட்டிலுக்காக மோதுறாங்க நினைக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் கிட்ட பல தடவை மோதிட்டாங்க. பட் ஆனாலும் டைட்டில் ரீட்டைன் பண்ண முடியல. மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலுக்காக மோதிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, முயற்சி பண்ணட்டும். கார்மெலோ ஹைஸ் மிஸ் இரண்டு பேரும் வந்துட்டாங்க. இந்த மேட்சும் நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஷோ தாங்க. நல்லா தான் கொண்டு போயிருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குது. ஃபைனலி இந்த மேட்ச்சில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிஸ்ஸோடைய அந்த இன்ட்ரால் ஃபாய் அவருக்கே டிஃபெண்ட் ஆகிட்டு, அதாவது மிஸ் வந்து சீட்டிங் பண்ணணும்னு முயற்சி பண்ணார். அந்த சீட்டிங் அவருக்கே ஆப் ஆனதுனால இதில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வின் பண்ணிட்டாங்க. போகும்போது ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வெப்பன்ஸை வச்சுக்கிட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை பயமுறுத்த வர செய்கிறாங்க. இன்றைக்கி மாமா ஹவுடி வரல போல இருக்குது. அதாங்க அங்கிள் ஹவுடி வரல போல இருக்குது. ஒயிட் சிக்ஸ் மட்டும் இவங்களை பயமுறுத்துறாங்க. சரி, அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போவோமே. ஜேட் கார்கில் இன்றைக்கி மெயின் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக நான் உமன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் க்ரௌன் ஜுவல்ல சாம்பியன் வர்சஸ் சாம்பியனில் நான் தான் மோத போகிறேன். நான் வந்து டபுள் சாம்பியன் ஆக போகிறேன். க்ரௌன் ஜுவல் டைட்டில் ஏன் கிட்ட வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஸ்டெஃப்னி வால்கர் வராங்க. நீ பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டம்மா, நீ இன்றைக்கி உமன் சாம்பியன்ஷிப்பை முதல்ல வெற்றி பெறு, வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா என் கூட மோதலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃப்னி வால்கர் சொல்கிறாங்க. வெயிட் அண்ட் சீமா அப்படின்னு சொல்லிட்டு ஜேட் கார்கிலும் போயிட்டாங்க. ஆக்சுவலி கைஸ், இந்த மேட்ச் நடந்திருக்க வேண்டியது நடக்காமல் போயிடுச்சு. நான் இந்த மேட்சை பெரிதும் எதிர்பார்த்தேங்க, Jade Cargill versus Stephanie Vaquer. But ஆனால் இது நடக்காது அப்படிங்கிறது இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில் தெரிஞ்சிருச்சு. சரி, அடுத்தது நம்ம ஒரு இன்னொரு மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு டாக் டீம் மேட்ச் உமன் டிவிஷனில் ஜூலியா கியானா ஜேம்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாட போகிறாங்க. நீண்ட நாளாகவே பார்த்தீங்கன்னா உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு இருந்த மிஷன் மியாயம் மற்றும் அவங்க கூட சேர்ந்து பி ஃபார்ம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவங்க கூட மோத போகிறாங்க. இதில் ஒரு வேளை மிச்சினோ பி ஃபார்மோ பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்கன்னா ஃபியூச்சரில் உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் SmackDown ஜெனரல் மேனேஜர். சரி, நானும் பார்த்தீங்கன்னா அதனால் வந்து பி ஃபார்ம் தான் வெற்றி பெறுவாங்க, அல்லது வந்து இதில் மிஷின் மூலியமாக வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ரொம்பவே சுலபமாக ஜூலியா வந்து மிஷினை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கப்புறமா யுனைடெட் சாம்பியன்ஷிப் பக்கம் போக முடியாது. ஏன்னா ஜூலியா தான் ரொம்பவே க்ளீனாக பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்களே. ஸோ இந்த மேட்சோட வெற்றியாளர் Giulia and Kiana James. Main ராஸ்டருக்கு வந்ததுக்கப்புறமா கியானா ஜேம்ஸோடைய முதல் வெற்றி இதுதான். அதுவும் ஜூலியா கூட சேர்ந்து டேக் டீமில் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள்ஸ் மேட்ச் இது வரைக்கும் வெற்றி பெறலை. அப்படியே மறுபடியும் பேக் ஸ்டேஜை தான் காட்டுறாங்க. WWE women's tag team சாம்பியனான Charlotte and Alexa. அடா அடா, இவங்களை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்கா பாருங்களேன். NXT பிராண்ட்லேருந்து சைராவும் சோலா ரஷாவும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி சோலா ரஷாக்கு ஆல்ரெடி 2 டைட்டில் இருக்குது. இதுக்கும் மேலே ஒரு டைட்டில் வருமா, அது உமன்ஸ் டேக் டீம் டைட்டில் தான். NXT பிராண்ட்லேயே டபுள் சாம்பியனை வச்சுக்கிட்டு பங்கமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட ஒரு டைட்டில் வேணுமா என்ன சார் சொல்ல. ஷார்லட் ஃபிளர் அலெக்சா பிளிஸ்க்கு அகேன்ஸ்டாக மோதணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. காய்ஸ், நீங்கள் முதல்ல வந்து மெயின் ராஸ்டருக்கு வாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்லட் அலெக்சா மாதிரி தான் அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, சைராவும் சோலாவும். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை முடிவு பண்ணிவிட்டு பெஸ்ட்டு டீமாக மெயின் ராஸ்டருக்கு வாங்க. அதுக்கப்புறமா எங்களுடைய உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதலாம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் டேக் டீமாக வளர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அலெக்சா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. So tag team championship maybe ஃபியூச்சரில் நடக்கலாம் நினைக்கிறேன். இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க NXT பிராண்டில் தானே இருக்கிறாங்க. மெயின் ராஸ்டருக்கு வந்தால் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம ட்ரூ மாக்கின்டயருடைய நேரம். ட்ரூ மாக்கின்டயர் பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக இப்போ நடந்து முடிஞ்ச ரசல் பலூசா பேப்பரில் மோதினார். எப்படியாவது வெற்றி பெற்று நாமளும் கிரௌடு முன்னாடி சாம்பியன் ஆயிடலாம், ஒரு மூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சவருக்கு காலில் அடிபட்டதுனால அந்த மேட்ச்சில் வந்து தோற்று போயிட்டார். எனக்கு மீண்டும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வேணும், அதுவும் கிரவுன் ஜூலுக்கு முன்னாடியே வேணும், கண்டிப்பாக கோடி ரோட்ஸை என்னால் வீழ்த்த முடியும், வீழ்த்தி நான் சாம்பியன் ஆவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா கோடி ரோட்ஸுக்கு இந்த மாதிரி காலில் அடிபட்டுனா பல செக்யூரிட்டி கார்டு வந்திருப்பீங்க, ரெஃபரிஸ் எல்லாம் வந்து செக் பண்ணுவீங்க, மெடிக்கல் டீம்லாம் வருவீங்க. எனக்கு காலில் அடிபட்டுட்டு இருக்கும்போது ஏன் ஒருத்தன் கூட வந்து என்னை செக் பண்ணலை, அந்த உடஞ்ச காலோட நான் வந்து ரசல் பலாசால சண்டை போட்டேன், இதுக்கு SmackDown ஜெனரல் மேனேஜர் விளக்களிக்கணும்னு சொல்லும்போது நான் பார்ப்பா அந்த டைமில் வந்து மெடிக்கல் டீம் வந்து ரொம்பவே பிஸியாக இருந்தாங்க, ஜான்சினாவை பார்த்துட்டு இருந்தாங்க, அண்ட் நான் நிறைய டீமர்ஸை பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால் ஒன்றை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் ஜே உசோக்கு மண்டை வேறு உடஞ்சிருந்து, அதனால் ஒன்றை பார்க்கறதுக்கு அவங்க வர முடியல, சாரி அப்படின்னு கேட்கும்போது எப்படி வராமல் இருந்தாங்க, எனக்கு வந்து இப்போ விட தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு ஜேக்கப் ஃபாட்டு வராரு. அவன் தான் சொல்கிறான்ல மெடிக்கல் டீம் பிஸியாக இருந்தாங்கன்னு, ஏன் நீ வம்புழுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஜேக்கப் ஃபாட்டு ட்ரூ மாக்கின்டருக்கு அகேன்ஸ்டாக போகிறாரு. ட்ரூ மாக்கின்டர் ஜேக்கப் ஃபாட்டுக்கிட்ட பேசி பேசி பார்த்து இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ட்ரூ மாக்கின்டர் காலை பாருங்கப்பா எவ்வளோ பெரிய இன்ஜுரியாக இருக்குதுன்னு, உண்மையிலேயே இன்ஜுரியா இல்லை சும்மா போட்டுக்காரன்னு தெரியல. பட் ஆனால் ட்ரூ மாக்கின்டர் கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டோடைய மண்டையாக ஒரு முட்டு முட்டிடுறாரு.
இப்போ ஜேக்கப் ஆட்டோ அடி வாங்கிட்டாரு. சும்மாவே இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா அடினா பறந்து பறந்து அடிப்பான். இதில் மண்டையிலே அடிச்சிட்டாரா. எனக்கு ஜேக்கப் ஆட்டோட அந்த தங்கப்பல்லு தாங்க பிடிக்கும், தங்கப்பல்லு அழகன். உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரூ மாக்கின்டருக்கு ஒரு சூப்பர் கிக்கை போட்டுட்டாரு. சூப்பர் கிக் போட்டது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபினிஷரை போட்டுட்டு இதுக்கப்புறம் என் பக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ ட்ரூ மாக்கின்டருக்கும் ஜேக்கப் ஆட்டுக்கும் டபிள்யூ வந்து இப்போ ஒரு ஸ்டோரி லைனை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரி, இதை எங்கே கொண்டு எங்கே முடிக்கிறாங்க அப்படின்னு தெரில. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னா டிஃப்னி பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன். ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக, ஏன்னா கரண்ட்லி உமன் சாம்பியன் அவங்க தானே, அவங்கள பார்க்கறதுக்காக ஸ்டெஃப்னி வாக்கர் வந்திருக்கிறாங்க. ஸ்டெஃப்னி வாக்கர் சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து உமன் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சில் நீ மெயின் விளையாடுற, வாழ்த்துக்கள். நீ வந்து உமன் ரெஸ்லிங் கெரியரில் மூணாவது லாங்கஸ்ட் உமன் ரெஞ்சின் சாம்பியன். அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. அதாவது உமன் டிவிஷன்லேயே லாங்கஸ்ட் ரெஜின் உமன் சாம்பியன் இருப்பாங்க, அதில் மூணாவது இடத்துல இப்போ ஸ்டெஃப்னி இருக்கிறாங்களாம். அதை பெருமையாக சொல்கிறாங்க. ஸோ நீ மூணாவது இடத்துக்கு வந்துட்ட, இன்றைக்கும் ஒருவேளை உன் டைட்டில் நீ ரீட்டைன் பண்ணிட்டேன்னா ஏன் கூட உமன்ஸ் க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப்பாக நீ மோதலாம், நீ ரெடியான்னு கேட்கும்போது I'm ready அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, யார் வெற்றி பெறான்னு பார்ப்போம். பேக் ஸ்டேஜில் ரே ஃபினிக்ஸ் வந்து சாமி சைனை பார்த்து ஒரு விஷயம் கேட்குறாரு. சாமி, இன்னைக்கு வந்து நீ வந்து உன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பு ஓப்பன் சேலஞ்சு விடுற. வழக்கமாக நீ ஓப்பன் சேலஞ்சு விடும்போது ஒவ்வொருத்தரும் வந்து உனக்கு ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிறத SmackDown முன்னாடியே சொல்லிடுவாங்க, என்னாவாக இருக்கட்டும் கேம்லைஸாக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கி உன்னுடைய ஆப்போனண்ட் யாருன்னு நீ சொல்லவே இல்லையே, யாருப்பா உன்னுடைய ஆப்போனண்ட் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியலை, யாரோ ஒருத்தர் சர்ப்ரைஸாக வரட்டு, எனி ஒன் ராவோ ஸ்மாக்டவுனோ யார் வேணால் வரட்டு, நான் ஒரு defending champion, weekly weekly title defend பண்ணுவேன்னு சொல்லுவேன், அதெல்லாம் இன்னைக்கு டைட்டில் டிஃபெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சைன் வராது. காய்ஸ், சாமி சைன் டைட்டிலை வின் பண்ணி ஒன்லி வெறும் 4 வாரம் தான் ஆச்சு. இந்த 4 வாரத்தில் 4 தடவை யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாரு. வாவ், உண்மையிலேயே ஆசம் கைஸ், வேறு லெவல். சாமி சைன்ட்டு யுனைடெட் சாம்பியன்ஷிப் பெஸ்ட்டு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக இருக்குது. அண்ட் அப்படியே பேக் ஸ்டேஜில் பார்த்தா சோலோ சிகாவா ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு. அதாவது அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா ஜேசி மேட்ரோ பற்றி சொல்கிறாரு. ஜேசி மேட்ரோ நீங்கள் சாதாரண இருக்கீங்க, அவன் டபுள் சாம்பியன்லாம் வின் பண்ணிட்டு தான் இந்த ரெஸ்லிங் கெரியருக்கு வந்திருக்கான். அண்ட் ஹானரி ஊஸாக இருக்கிறது இவன் தான். எனக்கு இது நாள் வரைக்கும் ஜேசி மேட்ரோ ஜேக்கப் ஃபாட்டு மாதிரி துரோகம் பண்ணது கிடையாது, துரோகத்தை பற்றி நினச்சது கூட கிடையாது. இப்படியே பார்க்கறதுக்கு நம்ம யோகி பாபு பண்ண மாதிரி இருக்கார்ல. ஸோ அதனால் ஜேசி மேட்ரோ நான் ஃப்யூச்சராக நான் பார்ப்பேன், நான் ஃப்யூச்சராக ஜேக்கப் ஃபாட்டோ வளர்த்தேன், ஆனால் அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் ஃப்யூச்சர்னா ஜேசி தான், நீ என்னை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது ஜேசி மேட்ரோ சொல்கிறாரு, I love you Solo Sikoa. அதோட அந்த செக்மெண்ட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு ப்ரொமோ கட்டாக முடிக்கிறாங்க. கரெக்டாக சாமி ஜெயின் வரும்போது சோலோ சிகாவோட ப்ரொமோ வருது. ஸோ கூடிய சீக்கிரம் சாமி ஜெயினுடைய யுனைடெட் டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இவருடைய ஓப்பன் சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறது ஒரு NXT wrestler.
ஜோவே எவன்ஸ் இருக்கார்ல, அவர் தான் இன்றைக்கி யுனைடெட் சாம்பியன்ஷிப்போட ஓப்பன் சேலஞ்சுக்காக வந்திருக்காரு. இதே மாதிரி ஜான்சனை ஓப்பன் சேலஞ்சு விடும்போது இதே மாதிரி தான் சாமி சைன் வந்திருப்பார். அதே மாதிரி ஜோவே எவன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்காரு. ஏன்னா அவரோட ஹோம் டவுனில் இன்றைக்கி டபிள்யூ ஷோ நடத்துகிறாங்க, அதனால் வந்திருக்காரு. யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்சும் நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொண்டு போகிறாங்க. மேட்ச்சில் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜோவே எவன்ஸ் வந்து ரொம்பவே ரிஸ்க் எடுத்துக்காருங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் நம்ம ஃபஸ்ட்டு டெபியூட் மேட்சை பர்ஃபார்மன்ஸ் நல்லா காட்டணும்னு. Wow, awesome. இந்த மேட்ச்சில் சாமி ஜெயின் வந்து வெற்றி பெற்றார். பட் இருந்தாலும் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு ரெஸ்லிங்கில் சண்டை போட்டார் இன்றைக்கி சாமி ஜெயின் கூட. ஸோ அதுக்காக மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறமும் சாமி ஜெயின் ஜோவி எவன்ஸை அவங்களுடைய ஹோம் டவுன் மக்கள் முன்னாடி கையை தூக்கி காட்டி இதோ உங்களுடைய சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாரு, ஃப்யூச்சர் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி கையை பாட்டு காட்டுறாரு. ஸோ இன்றைக்கி ஜோ எவன்ஸ் வந்து வின் பண்ணலை, பட் ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி இருக்குது. ஒரு தடவை ராண்டி ஆட்டனும் இப்படி தான் காட்டியிருந்தார், இன்றைக்கி சாமி சைனும் காட்டுறாரு. நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் கோஃபி கிங்ஸ்டனாக வருவார் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோஃபி கிங்ஸ்டனுடைய ஜாடை முகத்தில் இருக்குது. பார்ப்போம் ஃப்யூச்சர் கோஃபி கிங்ஸ்டனாக வராரா இல்லை என்ன அதுன்னு. அடுத்தது நயா ஜாக்ஸை காட்டுறாங்க. இப்போ மெயின் ஈவென்ட் டைமுக்கு வந்துட்டோம். நயா ஜாக்ஸ் வந்து உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்காக இப்போ என்ட்ரன்ஸுக்கு போகும்போது அங்கே வந்து ஜாப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு செல்சி கிரீன் வந்து சொல்கிறாங்க. ஏப்பா பைப்பர் இவனுக்கு இன்ஜுரி ஆயிருப்பா, கொஞ்ச நாள் வர முடியாது, நீ வேணால் எங்கள் டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா, செல்சி கிரீனுடைய டீமில் ஜாயின் பண்ணதுக்கு உனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நயா ஜாக்ஸ்கிட்ட கொடுக்கும்போது நயா ஜாக்ஸ் அதை கிழிச்சு போட்டுட்டு எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, நான் டீமை லீட் பண்ணுவேனே தவிர்த்து டீம்லலாம் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலி கைஸ், செல்சி கிரீன் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு நயா ஜாக்ஸ்கிட்ட கேட்குறத பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் இந்த சீக்ரெட் ஹவர்ஸ் டீமில் இன்னொருத்தங்க வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு தோணுது. யாராக இருக்கும் உங்களோட கருத்து கணிப்பு என்ன? அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வார்க்கர் நயா போக பார்க்க நிற்கிறாங்க. ஏ ஏ ஏ நீ நில்லு, நீ எதை பற்றி பேச போகிற அப்படின்னு எனக்கு தெரியும், நான் இன்றைக்கி உமன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிவிட்டு நான் உன் கூட வந்து கிரவுண்ட் சொல்ல மோதுறேன், இப்போதைக்கு நீ எதை பற்றியும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜில் இன்னொரு செக்மெண்ட் நடக்குது. நம்ம டேமியன் பிரிஸ்ட் இருக்கார்ல, அவர் பிரீட்டி டைட்டிஸ் டீமில் இருக்கிற கிட்வெல்சம்மை பார்க்க போயிருக்காரு. கிட்வெல்சம் பார்த்தீங்கன்னா, என்ன பாருப்பா நீ என்ன எதிர்த்து நிற்கிறியா, நான் வந்து பயந்துட்டேன் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுகிறாரு. ஏன்னா டேமியனுக்கு பின்னாடி அலிஸ்டார் பிளாக் நிற்கிறாரு, உன்னை எதுக்கிறதுக்கு எல்லா தகுதியும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டேமியன் பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக் பண்ணிவிட்டு என்ன எதிர்க்கிறதுக்கு உனக்கு என்னடா தைரியம் இருக்குன்னு கேட்கும்போது அப்போ டேமியனோட குரல் கேட்குது. சாரி, நம்ம அலிஸ்டாரோடைய குரல் கேட்குது. நான் பாரு டேமியனு, அவனை பற்றி சொல்லலை, என்னுடைய பலத்தை பற்றி சொன்னான்னு சொல்லிட்டு ஒரே சூப்பர் கிக்கு. ஆக்சுவலி கிட்வில்சம் வந்து யாரை பற்றி சொல்லிட்டு இருந்தாருன்னா, பின்னாடி டேமியன் பீஸ் இருந்தார்ல, அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அலிஸ்டர் பிளாக் இருந்தார். அந்த தைரியத்தில் சொன்னார். ஆனால் அலிஸ்டர் பிளாக் இவருக்கு ஹெல்ப் பண்ணலை. ஆனால் டேமியனுக்கு ஒரு சூப்பர் கிக்கை போட்டு see you soon அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். கூடிய சீக்கிரம் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ச் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆல்ரெடி ஒரு நிறைய மேட்ச் நடந்துட்டு அலிஸ்டர் பிளாக் வேறு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டேமியனை பீட் பண்ணிட்டாரு. மீண்டும் ஒரு தடவை மேட்ச் நடக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாமே.
அண்ட் காய்ஸ், இப்போ main event time, women's championship, Jade Cargill versus Nia Jax versus Stephanie. Actually இந்த நயா ஜாக்ஸுக்கும் ஸ்டிஃபினிக்கும் ஏழாம் பொறுத்த தான் கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை நடந்திருக்குமாக்கா இவங்களுக்குள்ள மேட்ச்சு. நம்ம ஸ்மாக்டவுன்லேயே ஒரு 5-6 தடவை பட்டோம். லைவ் ஈவெண்ட் அப்படிலாம் சேர்க்கும்போது எக்கச்சக்க தடவை இந்த நயா ஜாக்ஸை தூக்கி ரால போடுங்கப்பா, எக்கச்சக்க தடவை இந்த ஸ்டிஃபினி கூடயே ஸ்டோரின்னு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நடந்தது உண்மையிலேயே செம கடுப்பாயிரும். இதை மட்டும் நடத்தாமல் இருந்தால் சரி. டபிள்யூ இந்த triple threat woman championship match வந்து ரொம்ப நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதில் நயா ஜாக்ஸை பீட் பண்ணி, அதான் ஜேட் கார்கில் கிட்ட போக மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. நயா ஜாக்ஸை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க ஸ்டிஃபினி. ஸோ ஸ்டிஃபினி அகெயின் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இப்போ அஃபீஷியலி ஆகிட்டு கைஸ், க்ரௌன் ஜுவல் பேப்பர்வியூவில் ஸ்டிஃபினி வெர்சஸ் ஸ்டிஃபனி வால்கருக்கு அகேன்ஸ்டாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ்க்கான க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி அஃபிஷியல் ஆயிருச்சு. அண்ட் அதே இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெஃபனி வால்கர் அண்ட் ஸ்டெஃபனி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க இதில் யார் வெற்றி பெறுவாங்க, ஸ்டிஃபனியா இல்லாட்டா ஸ்டெஃபனியா, ஸ்டிஃபனியா இல்லை ஸ்டெஃபனியா? ரெண்டுமே எங்களுக்கு ஓகே தான் அப்படின்ட்டுலாம் சொல்லக்கூடாது. யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே பார்த்தோன்னா ஆல்ரெடி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடுமாறி நின்றது ஜேர்கார்கள். அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு மூக்கு உடஞ்சி இந்த மேட்ச்சில் ரத்தம் போல போலன்னு சொத்திட்டு இருந்துச்சு. ஸோ அவங்கள அப்படியே கீழே காட்டுறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஜேர்கார்களுக்கு ஒரு பயங்கரமான அடிபட்டிருக்குது. அந்த முகத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி காட்டுறாங்க. ரத்தம் அப்படியே பார்க்கறதுக்கே கொடூரமாக இருக்குப்பா, அடி பயங்கரமாக பட்டிருக்கு போல இருக்குது. இது பார்த்தாலே தெரியுது ரியாலிட்டிக்கான அடின்னு. அப்படியே ரெட் கலர்லாம் நான் இப்போ காட்டினேன், காப்பிரைட் போட்டு விட்ருவானுங்க, அதனால் காட்டல. சரி, இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு ஸ்மாக்டவுனை முடிச்சிருக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு ஒரு 10க்கு ஒரு 7.5 மார்க் கொடுப்பேன். 7:30 மணிக்கு SmackDown முடிஞ்சிடல, அதனால் 7.5 மார்க் கொடுக்கேன். உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரேங்கிங்கையும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.